Hi hello everyone, welcome back to SKSasiVlogs. அதாவது இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் சமைச்சு கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. ஸோ அதனால் இன்றைக்கி அடம் பிடிச்சி குட்டிக்காரங்களாம் அடித்து நான் இன்றைக்கி நான்வெஜ் சமைச்சு நானே சமைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சமைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என்ன வீடியோ தான் இப்போ ஸ்டார்டிங்கில் எடுக்க முடியல. ஸோ அதனால் இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ எடுத்து நீங்களே பாருங்கள். என்னோடய சமையல் எப்படி இருக்குதுன்னு நீங்களே கடைசியாக பார்ப்பீங்க.
இன்னைக்கு ஒரு புட்டே.
ஸோ அதனால் இன்னைக்கு
சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளே ட்ரை பண்ணி நம்மளே சமைக்கலாம்னு தான் பிளான் பண்ணோம். பட் ஏன்னா நம்ம அம்மா வந்து hi hello everyone, welcome back to SKSasiVlogs. அதான் நம்ம டீம் அப்படி இருக்குது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
என் அம்மா மசாலும் கறி குழம்பு கறி மசாலா எல்லாம் சேர்த்து போட்டுக்குது. என்ன பண்ணுதுன்னு தெரியல.
எங்க அக்காவுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எங்க அக்கா நல்லா.
என் அக்கா செய்வா அக்கா செய்வானா அந்த பிள்ளைக்கு அது மட்டும்தான் வேலையே, வேற என்ன வேலை அந்த பிள்ளைக்கு? ஆக்சுவலாக வேற ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அது திங்கிறதுக்கு தோணாது, செய்ய முடியாது. என் அக்காவுக்கு முழுக்க முழுக்க அது மட்டும்தான் வேலை. சாப்பிட்றது, செய்யறது, செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது. ஏங்க நான் இப்படி சொல்லிட்டேனே எனக்கு தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா அதுதான் உண்மை. உண்மையை மட்டும்தான் நான் பேசுவேன்.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
நியாயம், தர்மை, நேர்மை, எருமை, கருமை. அக்கா சமையல் வந்து சும்மா சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எப்படி செய்கிறாலும் எங்கள் மாமாட்ட கேட்டால் தான் தெரியும். என் மாமா இதை அனுசரித்து போயிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முன்னையெல்லாம் செய்வா, முன்னெல்லாம் அவளே செஞ்சு அவளே சாப்பிட்டுக்குவா, எங்களுக்கு தராமல்.
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படி கண்ணை தெளிக்கிறதுனால நான் அழுவுறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எங்கள் அம்மா புவைச்சி எடுக்குது, குண்டாவை போட்டு புவைச்சி எடுத்துட்டு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கண்ணு தண்ணி வருது. அதனால் வந்து நீங்கள் எங்கள் அக்கா ஃபீலிங்கில் சென்டிமெண்ட்டில் அழுவுறேன்னு கீது நினச்சிடாதீங்க. நான் அதுக்கெல்லாம் அழுவ மாட்டேன். ஆக்சுவலாக நான் தான் செய்கிறதா இருந்துச்சு. நீ செஞ்சால் யாரும் சாப்பிட மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவே செய்யுது.
மச்சான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஸோ அதனால் எங்கள் அம்மா வச்சு புவைக்கிறதுனால எங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து எனக்கும் கண்ணு தண்ணி வருது.
புகையினால வருது. இதனால வந்து என் அக்காவை சொல்லி அழுகுறேன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க.
எல்லாமே இங்கே தான் போய் எடுக்கிறாங்க.
ஆட்டி போய் எடுத்துருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் அது மாதிரி தான் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ எங்கள் அம்மா இலை இருக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ தொடர்ந்து பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.